சென்னை குரோம்பேட்டை பச்சைமலையில் அத்திரி மகரிஷி தவம் செய்து வணங்கிய ஈசன் அத்திரி ஈஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்தின் மகிமையை பற்றி ஜெய்சங்கர் சாஸ்திரிகள், ரிஷிகுமார் அவர்கள் இப்போது கூறுவார்கள். அதை நீங்க கேட்க போறீங்க. அதை பதிவு பண்ணும்போது கொஞ்சம் காற்று அதிகமாக இருந்து ரெக்கார்டிங் கொஞ்சம் அங்கங்கே பிரச்சனையா இருக்கும். அதை மன்னிக்கணும், கொஞ்சம் பொறுமையா பாருங்க.
வணக்கம் சார். என்ன தல வரலாறு அப்படிங்கிறத சொல்லுங்களேன்.
கண்டிப்பா சொல்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சிவாய நமக. இந்த கோவில் வந்து 1200 வருஷத்துக்கு முன்னாடி உருவான கோவில் இது. இந்த கோவில் எப்படி உருவாச்சுனாக்கா அத்திரி மகர்ஷி மூலமா உருவான கோவில் இது. அத்திரி மகர்ஷி எப்படி வந்தாருனாக்கா சிவன் சிருஷ்டிச்ச பிரம்மா சிருஷ்டிச்சாரு. பிரம்மா மூலமா சப்த ரிஷிகள் உருவா. அந்த சப்த ரிஷியில ஒருத்தர் தான் அத்திரி மகர்ஷி. அத்திரி மகர்ஷி வடநாட்டுல இருந்து தென்பொதிகைக்கு வராரு. தென்பொதிகையில வந்து அகத்தியரை பார்க்கறாரு. அகத்தியரை பார்த்துட்டு வர சமயத்துல அவருடைய சிஷியர்களுக்கு வந்து அக்கி நோய் மாதிரி ஒரு நோய் பாதிச்சுது, வெப்ப நோய் ஒன்று பாக்கிது. அது பாதிச்ச உடனே என்ன பண்றாங்க, என்ன பண்றதுன்னு தெரியல.
அந்த அக்கிங்கிறது சிரங்கு மாதிரி இருக்குங்க.
அக்கி, ஆமா, சிரங்கு மாதிரி சிவப்பு சிவப்பாயிடும் உடம்புல. அந்த நோய் பாதிச்ச உடனே என்ன பண்றதுன்னு தெரியல, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. உடனே திருப்பி வந்து அகத்தியரை கேட்கறாங்க. அகத்தியரை கேட்டா தன் ஞானகண்ணில் பார்த்து நீங்க தென்கொடிக்கு போங்க, அங்க ஒரு மலை இருக்கும், அந்த மலையில இந்த மூலிகை கிடைக்கும்னு சொல்றாரு. அதுக்கு ஏற்ற மாதிரி அவரும் வராரு. இங்க வந்து பார்த்தோன்னே மூலிகை கிடைக்குது. தரவுடனே எல்லாமே உடனே இறங்கிடுது. அந்த சந்தோஷத்துல என்ன பண்றாரு, இங்கேயே இருக்கலாம், திரும்பி வடநாட்டுக்கு போகலாம் இருந்தாலும் இங்கேயே இருக்காரு. இங்க இருக்கலாம்னு பார்க்கச்சு கீழே பாலாம்பிகை தெரியுது அவருக்கு. பாலாம்பிகை வழிபட்டு ஆரம்பிக்கிறாரு.
பாலாம்பிகை வந்து இங்க சுயம்பு ஓஹோ, அவர் வந்துதான் இங்க பாலாம்பிகை கண்டுபிடிச்சார்.
சுயம்பு பாலாம்பிகை விசேஷமான வாய் ஆமா ஆமா, தத்ரூபமா இருப்போம். அப்படியே பாலாம்பிகைன்றது பாலாம்பிகை மாதிரியே இருப்போம்.
ஓஹோ
கண் எல்லாமே வந்து அவ்வளோ வரப்பிரசாதியா இருப்போம்.
ஓஹோ
ஓ
பாலாம்பிகை வழிபட்டு தன்னுடைய தியானத்தை ஆரம்பிக்கிறார். தியானத்தை ஆரம்பிச்சு 1200 வருஷத்துக்கு அப்புறமா இந்த லிங்கம் பானலிங்கம் இங்க கீழே இருக்கு. இங்கே அந்த பானலிங்கம் வந்து காட்சி கொடுக்கிறாரு. பானலிங்கமா காட்சி கொடுத்து தக்க சமயத்துல நான் கலியுகத்துல உன் பேர்ல கோயில் கொள்வேன்ட்டு மறைஞ்சிடுறாரு ஈஸ்வரர்.
ஓஹோ.
அப்படி மறையிற சமயத்துல என்ன ஆகுதுனாக்கா அவர் ஆமா ஈஸ்வரர் மூலமா அத்திரி மகர்ஷி மூலம் தான் அது உருவானதே.
இந்த கோவிலை அவர் தான் கட்டுறார், அத்திரி மகரிஷி தான் கட்டுறார்.
அதை சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு. அது முடிஞ்ச உடனே இவர் என்ன பண்றாரு, அத்திரி மகர்ஷி தன் தியானத்தை தொடர்ந்துட்டே இருக்காரு. அப்ப அந்த லிங்கம் தான் இங்க இருக்குது. இது வரைக்கும் வந்து 1200 வருஷமா யார் கண்ணிலுமே படல.
ஓஹோ,
இப்போ 23வது வருஷம் தான் 2023 தான் ஜனவரி தான் அது கிடைச்சது. இது 23 இப்போ கிடைச்சி 2024 கும்பாபிஷேகம்.
2023ல தான் வெளியிலேயே தெரிஞ்சுது.
ஆமா ஆமா, வெளில தெரிஞ்சு 2024 ஜனவரியில கும்பாபிஷேகம் பண்ணது. இது கோவில் யாரு அது வந்து இவாளுக்கு மட்டும்தான், அது சித்தர்கள் மட்டுமே காட்சி கொடுத்திருந்தது.
சோ அது வரைக்கும் அந்த சிவன் யார் கண்ணிலையும் படல. அந்த சிவனை வந்து அவர் பூஜை பண்ணியிருந்தது,
அது அவர் பூஜை பண்ணது, அவரை பார்த்து அது வேற யாரும் பார்க்கல.
அவர் பூஜை பண்ணது. ஓ,
1000 வருடங்களுக்கு முன்னால அத்திரி மகரிஷி தவம் செய்து வணங்கிய பானலிங்கம் மிகவும் சக்தி வாய்ந்த சிவன்.
இந்த இடத்துல அந்த சிவன் இருக்குங்கிறது எப்படி தெரிஞ்சது?
இப்படி வந்ததுதான் இது. யாருக்கோ ஒரு திடீர்னு ஒரு பக்தருக்கு தெரிஞ்சது, அது அவர் கண்ணில் பட்டது.
ஓஹோ.
ஆனா அவர் தான் சிவன் சொன்னபடியே கண்டிப்பா கலியுகத்துல நான் ஒரு நாள் வெளில வருவேன்னாரு.
ஓஹோ.
அந்த டைம் வந்து இங்க கோவிலும் கொண்டாரு இந்த இடத்துல மலையில. அதே மாதிரி சென்னையில வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்கத்துல எங்கேயுமே சுற்று வட்டாரத்துல மலை மேல சிவன் கோவில் கிடையாது.
ஆமா.
ரொம்ப விசேஷமானது.
ஆமா.
அதே மாதிரி மேல பாத்தீங்கன்னாக்கா அகத்தியர் அத்திரி மகர்ஷி மேல மலை மேல இருக்க மேல இருப்பாரு உச்சியில.
ஓகே. ஓகே.
அந்த உச்சியில பாத்தீங்கன்னாக்கா அரச மரத்து பிள்ளையார் இருப்பாரு.
ஆமா.
அரச மரத்து பிள்ளையார் என்ன விசேஷம்னாக்கா கேட்டதை கொடுக்குற ஒரு பெரிய வரப்பிரசாதி அவரு.
ஓகே. ஓகே.
அதே மாதிரி அவருக்கு வந்து எப்படின்னாக்கா சோமவாரத்துல திங்கக்கிழமை வர அமாவாசையில பிரதட்சணம் பண்றதாக நம்ம கேட்டதை கொடுப்பாரு. குழந்தை வரத்தை கொடுக்கக்கூடிய மகாபாகியம் மேல.
எங்க அவரை பிரதர்ஷனம் பண்ணணும்.
ஆமா, அங்க மேல அரச மரத்து சோமவாரத்துல அமாவாசையில, சோமவாரம் அமாவாசை.
சோமவாரம், சோமவாரம் அமாவாசை, காலை மாலை எப்போ வேணா.
ஆமா ஆமா, காலை மாலை எப்போனா பண்ணலாம். மிச்ச கோவில்லாம் பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா கீழே வந்து வெடிகாலம்பரம் தான் பண்ணணும்.
ம்.
இங்க அப்படி கிடையாது, எப்போனா பண்ணலாம். ஏன்னா அந்த வைப்ரேஷன் இருந்துட்டே இருக்கும் இங்க.
ஓ, ஓகே ஓகே.
அதனால எப்போனா பண்ணலாம் இங்க. அது ஒரு பெரிய விசேஷம் இங்க.
இங்க சித்தர்கள்லாம் வருவாங்க அப்படின்னு சொல்லி.
சத்தர்கள் வந்து எப்பவுமே ஈவினிங்ல கண்டிப்பா வருவாங்க. வந்து வந்து வாழை தேவியை பார்த்துட்டு போவாங்க. பாலாம்பிகை வந்து தரிசனம் பண்ணிட்டு தான் போவாங்க. அதனால நித்தியப்படி கண்டிப்பா நித்தியப்படியா உணரதான் முடியும்.
ஓ, நீங்க பார்த்துருக்கீங்களா? நீங்க பேசியிருக்கீங்களா அவங்கள்ட்ட?
பேசலாம், உணரலாம், எல்லாமே பண்ணலாம். நீங்க இப்ப நாங்களும் அவர் அம்மன் கோவில் இருக்கிற ரெண்டு பேருமே அதை உணர்ந்திருக்கோம், அறிவே உணர்ந்திருக்கோம்.
ஓஹோ. ஆமாம்.
எங்களுக்கு அது மனசுல நல்லா தெரியும் எங்களுக்கு. நீங்களும் ஒண்ணும் இல்லை,
ஓ, ஏன்னா நான் என்னன்னா வாழை அம்மன் அப்படிங்கிறது தான் பாலாம்பிகைங்கிறது.
பாலாம்பிகை பாலாம்பிகை பாலா பாலா திரிபுர சுந்தரி.
பாலாம்பிகை வணங்கினா தான் எல்லா சித்திகளும், சித்தர்களுக்கே அவங்க தான் மூலம்.
ஆமா, எல்லாமே சித்தியும் கிடைக்கும். ஆமா, அவதான், அவ இல்லாம எதுவுமே பண்ண முடியாது.
அப்படிங்கும்போது எல்லா சித்தரும் இங்க வந்தே ஆகணும்.
வந்துதான் ஆகணும் எல்லாருமே.
இந்த பர்வத மலை மாதிரி.
பர்வதமலை மாதிரி இந்த பக்கத்துல எங்கேயுமே கிடையாது. அதனால கண்டிப்பா வந்துட்டு போவாங்க.
ஓஹோ.
திருவண்ணாமலைல இருந்து எல்லாமே சித்தர்கள் இங்க வந்து தான் போறாங்க எல்லாருமே. அவ்வளவு விசேஷமானது.
ஓ ஓ.
அதே மாதிரி இந்த சுயம்பு லிங்கம் வந்து அவ்வளவு விசேஷமான அதிசக்தியான ஒரு அந்த சக்தியோடு சேர்த்து நம்ம ஆவுடையாரம் சேர்த்து மேல இன்னொரு ஈஸ்வரர் பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம்.
ம். Okay okay.
அந்த ஈஸ்வரன் என்ன சிறப்புனாக்கா எல்லா சிவன் லிங்கத்திலையும் இருக்க மாதிரி இவருக்கு வந்து 9 கோடுகள் இருக்கும்.
ஓஹோ.
நிலை கோடுகள் 9 இருக்கும். அந்த 9 கோடுமே 9 கோள்களை குறிக்கும்.
ஓ ஓ.
நம்ம ஜனன காலத்துல நமக்கு ஏற்படுற கிரகங்களால் ஏற்படுற தோஷங்களை நீக்கக்கூடியதுல மகா வல்லமான ஒரு விசேஷமான ஒரு ஈஸ்வரர்.
ஆமா
அதனால ரொம்ப விசேஷமானது அது. எல்லா தோஷங்களையும் நீக்குவாரு. இது அனுஷியா தேவி எடுத்துட்டீங்கன்னாக்கா, அனுஷியா தேவி எப்படி இங்க வந்தானாக்கா, கைலாயத்துல பார்வதியும் சிவனும் இருக்காரு.
ஆமா.
ரெண்டு பேரும் இருக்க சமயத்துல கலியுகத்துல வந்து அவருடைய பக்தியை வந்து ரொம்ப அவஸ்தைப்படுறா. பார்வதியுடைய பக்தியை, பரம பக்தியை அவ ரொம்ப அவஸ்தைப்படுறா. அவ அவஸ்தைப்படுறச்ச இவளால பார்க்க முடியல, ரொம்ப கஷ்டப்படுறாள்ன்ட்டு ஈசனை கேட்கிறா நோக்கி, என்னுடைய பக்தி ரொம்ப கஷ்டப்படுறா, அவளுக்கு நீங்க ஏதாவது பண்ணணுன்ட்டு. அப்போ ஈசன் சொல்றாரு, இது முடியாது, ஏன்னா இது கலியுகம், கலியுகத்தை வந்து கர்ம வினைகளை அனுபவிச்சாகணும். மூதாதையர்கள் செஞ்சதெல்லாம் அவங்க பசங்களை பாதிக்கும், அவ எவ்வளோ இதுவாக இருந்தாலும் அவ பாதிக்கும்னோடனே இவருக்கு என்ன பண்றா, பார்வதி தேவி கோவப்பட்டுட்டு என்னால வந்து பண்ண முடியல, நான் இங்க இல்லை, நானும் போய் பூலோகத்தை போய் நானும் கஷ்டப்படுறேன் இது மாதிரின்ட்டு எல்லா தன்னுடைய சக்தியும் பரமசிவன் கொடுத்துட்டு கீழே இறங்கி வந்துடுறா. அனுஷியா தேவின்ற பேர்ல இங்க வரா.
ஓ, அனுசுயா தன்னுடைய தன்னுடைய பக்திக்காக எல்லா பவரையும் விட்டுட்டு.
அனுஷியா தேவி அவ இங்க வரா. ஆமா, அத்திரி, ஆமா, அத்திரி மகரிஷி வந்து இங்க வந்து அவருடைய குரு தான், அவர் மனைவி கிடையாது ஆக்சுவலா.
ஓ ஓ
அகத்தியர் இவருக்கு மட்டும்தான், ஈஸ்வருக்கு மட்டும்தான் அவ வந்து இது.
ம்
அதனால அனுஷியா தேவியா இங்க வந்துடுறா.
ஓ
அனுஷியா தேவி வந்து இங்க வந்தோடனே காலங்கள் போயிட்டே இருக்கு. இவ வந்து வரதா தெரியல, பார்வதி தேவி அனுஷியா தேவியா இருக்க பார்வதி தேவி வரதா தெரியல.
ஓகே.
சிவன் கிட்ட தன்னுடைய சக்தி குறைய ஆரம்பிச்சிருது. ரொம்ப கஷ்டப்படுறாரு, என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த சமயத்துல பிரம்மா விஷ்ணு சிவன் மூணு பேருமா முனிவர் வேஷம் போட்டு இந்த குடிலுக்கு வராங்க.
ஓ
இந்த குடில வந்துட்டு இன்னைக்கு வந்து இங்க சாப்பிட போறோம்னு சொல்லிட்டு அவங்க தன்னோட நித்திய அனுஷ்டானத்துக்கோசரம் வெளில போயிட்டு வராங்க. போயிட்டு வர சமயத்துல அந்த டைம் நேரம் வருது, சாப்பிட்ற நேரம் எல்லாமே இவ்வளோ எல்லாம் ரெடி பண்ணி வச்சிடுறா. அனுஷியா தேவியா இருக்கிற மனுஷியா இருக்கிற பார்வதி எல்லாம் ரெடி பண்ணி வச்சோடனே சாப்பிட்றதுக்கு எல்லாம் ரெடி ஆயிடுது.
பார்வதி
கை கால் கழுவிட்டு வராங்க. உள்ள வந்து உட்கார்ற சமயத்துல அவங்க ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. என்ன கோரிக்கை வைக்கிறாங்கனாக்கா, எங்களுக்கு பரிமாறம் வந்து பிறந்த மீனியா தான் இருக்கணும்னு சொல்றா. பிறந்த மீனியா இருந்தாக்கா அவள் அனுஷியா தேவிக்கு புரியல, எப்படி நம்ம செய்யறது, ஆனா முனிவர்கள் கேட்டா கொடுத்தாகணும், என்ன பண்ணுறது தெரியல. அப்போ தன் நிலையை மறந்து திருப்பி பார்வதியா மாறுறா. இந்த பார்வதியா மாறினோடனே தெரிஞ்சு போச்சு, இது வந்திருக்கிறது பரமபுருஷர்கள், நம்ம முப்பெரும் தேவர்கள்ன்ட்டு என்ன பண்றா, மூணு பேரும் வந்தோடனே மூணு பேருமே குழந்தையாக்கி தன்னுடைய சக்தி மூலமா குழந்தையாக்கிடுறா. மூணு பேரையும் குழந்தையாக்கிறா.
3 பேரும் குழந்தை ஆயிடுறாங்க.
அந்த மூணு பேரையும் குழந்தையாக்கணும்னே எல்லாமே சிருஷ்டி எல்லாமே நின்று போயிடுது. உலகத்துல அந்த அத்தனை அண்டா சரசரமும் நின்று போயிடுது, எதுவுமே ஏக்கம் இல்லாமல் நின்று போயிடுது. எதுக்கோசரம் படிச்சாங்களோ அது எல்லாமே, ஏன்னா இயக்க வேண்டிய பிரம்மா விஷ்ணு சிவன் மூணு பேருமே காத்தல் படைத்தல் அழித்தல் எல்லாமே குழந்தையாகி சக்தி இல்லை, பிரபஞ்சம் அப்படியே நின்று போயிடுது.
ஆமா, குழந்தை ஆயிட்டாங்க 3 பேரும். ஆமா ஆமா.
நாரதர் பாக்குறாரு. நாரதர் பார்த்தோடனே எஞ்சிருக்கிற சரஸ்வதி கிட்டையும் மகாலட்சுமி கிட்டையும் வந்து சொல்றாரு. அப்படி அவங்க ரெண்டு பேர்கிட்ட சொன்ன உடனே அவங்கள பார்த்தா தன்னுடைய புருஷர்களும் காணும். உடனே அவங்களுடைய ஞான திருஷ்டியில பார்த்த உடனே கீழே அனுஷியா தேவி இருக்கிறத கேட்டு இங்க வராங்க. இந்த குழியில வந்து மடி பிச்சை கேட்கறாங்க. நம்ம சிருஷ்டி பண்றது வந்து எதுக்கோசரம் தான், நமக்குள்ள எதுவும் கூடாதுனால உடனே என்ன பண்ண அவ்வளவு சந்தோஷமா விடுவிச்சு கொடுத்துட்றா. அப்படி விடுவிச்சு கொடுத்து திருப்பி இது உடனே அந்த இது ஆன கதை தான் இந்த கோவில் இங்க ஆன இந்த இடம் தான் இந்த இடம்.
ஓ, அந்த அந்த கதையை சொல்லக்கூடிய, அந்த நடந்த விஷயத்தை சொல்லக்கூடிய ஸ்தலம் தான் இது.
ஆமா, அது நடந்தது. ஆமா, இடம் இந்த இடம் இது, ஸ்தலம் இது. அதே சமயத்துல அந்த மூணு பேரும் குழந்தையாக்குறது, குழந்தையாக்குற பேர் தான் தத்தாத்திரேயர்.
ஆனா அந்த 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 மூவரும் வந்து குழந்தையானது இந்த இடம் தத்தாத்திரியர் இந்த இடம் தானே அது?
தத்தாத்திரேயர் வந்து ஆமா, அந்த இடம் தான் தத்தாத்திரேயர். எப்படின்னாக்கா அவருடைய ஜனன காலம் எப்போன்னு பார்த்தீங்கன்னாக்கா மார்கழி மாசம் மிருகசீரிஷ நட்சத்திரத்துல டிசம்பர் மாசம் மார்கழி.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
பார்வதி தேவி பூலோகத்துக்கு வந்து அனுசுயா தேவியாக அவதாரம் எடுத்த அந்த அதிசயம் நடந்த இடம்.
ஒன்றும் இல்லை சாமி, மன்னிக்கணும். தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கீங்களா, அதனால கொஞ்சம் உங்களுக்கு ஆசுவாசப்படுத்தலான்ட்டு தான் கேட்டேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான விஷயத்த ஒரு அழுத்தமாக சொன்னால் தான் பார்க்குறவங்களுக்கும் புரியுங்கிறதுக்காக தான். அதாவது பார்வதி தேவி அனுசுயா தேவியா இங்க அத்திரி மகரிஷியோட இருந்த இடம் இதுதானா?
இந்த இடம் தான்.
அவங்க ஆசிரமமா இருந்து இதுதான்.
ஆசிரமம் அந்த இடம் அந்த இடம் தான்.
அப்போ அந்த மும்மூர்த்திகள் சிவன், பிரம்மா, விஷ்ணு மூன்று பேரையும் குழந்தையா ஆக்கி உணவு ஊட்டின இடமும் இதுதானா?
பிரம்மா விஷ்ணு சிவன் மூணு பேருமே குழந்தையாக்கி தத்தாத்திரேயர் இந்த இடம் தான் தத்தாத்திரேயர் ஆக்குனது.
எவ்வளவு பெரிய மிகப்பெரிய விஷயத்த சாதாரணமாக நம்ம கடந்து போய்கிட்டு இருக்கோம். அதுக்காக தான் இந்த விஷயத்தை அழுத்தி சொல்லணும், 4 பேருக்கு இது போய் சேரணுங்கிறதுக்காக தான் இந்த இடத்துல நான் நிறுத்தி உங்களை டிஸ்டர்ப் பண்ணி இது பண்ணிட்டேன்.
கண்டிப்பா
ஸோ அந்த இடம் இதுதான் இல்லையா?
இந்த இடம் தான்
ஸோ அந்த 3 பேரும் சேர்ந்து 3 பேருடைய சக்தி இங்கே வந்துட்டதால தான் உலகமே ஸ்தம்பிச்சு போச்சு.
ஸ்தம்பித்து போச்சு.
அதுக்கப்புறம் நாரதர் மற்றவங்கெல்லாம் வந்து இங்கே கெஞ்சி கேட்டுக்கிட்டதால
கேட்டதுனால மடிப்பிச்சை கேட்டனால சரஸ்வதியும் மகாலட்சுமியும் விடுவிச்சு கொடுத்துருவா. மூணு பேரையுமே விடுவிச்சு கொடுத்தோடனே சந்தோஷமா இருப்பாரு. இப்போ பார்வதி தேவியா திரும்பவும் அவளும் வந்து பூலோகத்துலேருந்து இங்கேருந்து கிளம்பி போயிடுறா, கைலாயத்துக்கு போயிடுறா.
போயிடுறாங்க. இப்போ தத்தாத்திரேயர்னு சொல்லிட்டு சொல்றோமே, அதை கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
ஆமாம், தத்தாத்திரேயர் வந்து பிரம்மா விஷ்ணு சிவன் மூணு பேருடைய குழந்தையும் தான். அந்த குழந்தை வேற எங்கேயும் இல்லை, இங்கேருந்து ஒரு 100 கிலோமீட்டர் போனாக்கா மேல்மருவத்தூர் இருக்கு.
ஆமா, மேல்மருவத்தூர்.
மேல்மருவத்தூர் வந்து கொஞ்சம் தூரம் போய் NH ரோட்லேயே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆஞ்சநேயர் சிலையும் தட்சிணாமூர்த்தி சிலையும் இருக்கும்.
ஓ
அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா அந்த கோவில் இருக்கு.
ஓ, இங்க மேல்மருவத்தூர் பக்கத்துல கோயில் இருக்கு.
ஆமா, இங்க ஆமா பக்கத்துல கோவில் இருக்கு.
வேற எங்க இருக்கு?
இது மைசூர்ல ஒரு இடத்துல இருக்கு, கேள்விப்பட்டிருக்கேன்.
மைசூர்ல ஒண்ணு இருக்கு.
மைசூர்ல இருக்கு.
இங்க தத்தாத்திரேயருங்கிறதுக்கு அதிகமா யாருக்கும் தெரியாது.
இதான் பழைய கோவில். அதான் தெரியாது தெரியாது.
ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, எனக்கு எங்க கூட ஒர்க் பண்ண ஒரு கேமராமேன், அவருக்கு பேரு தத்தா, தத்தாத்திரேயன்.
ம் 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 அதான் அவளுக்கு தெரியும், கர்நாடகாருக்கு தெரியும், அவளுக்கு தெரியும்.
அவர் கன்னடக்காரரா இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன், கன்னடாவா இருப்பாருன்னு நினைக்கிறேன். கன்னடாவா தான் இருக்கணும்.
ஆமா,
மற்றபடி வேற யாரும் தத்தான்னு பேர் வச்சது தத்தாத்திரேயர்னு வைக்கல.
வேற யாருக்கும் கிடையாது. ஆமா, தத்தானாலே அதான் அதான்.
ஓ, அதனால இந்த ஏரியாவில் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஆமா, அதான்.
இங்க இருக்கிற பாலாம்பிகையை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. வணக்கம் சுவாமி.
வணக்கம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, புகழை கண்ணி கூரன் காண்க, அவளும் தானே உடனே காண்க.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம். அண்ணாமலையம் அண்ணா போற்றி, தன்னார் அமுத கையிலே போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
இந்த சிமெண்ட்டை கொண்டு கீழே
ஓம் நமச்சிவாய். நன்றி சுவாமி. ஐயா வந்து தெளிவா இந்த கோவிலை பத்தின நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. பாலாம்பிகையை பத்தி நீங்க சொன்னா நல்லா இருக்கும்னு அவங்களே ஃபீல் பண்ணாங்க. அதனால பாலாம்பிகை பத்தி சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
பாலாம்பிகை பாலையம்மன் வந்து சித்தர்களுடைய வழிகாட்டி. அந்த அம்மா சித்தர்கள், எல்லா சித்தர்களும், அதாவது நமக்கு தெரிஞ்ச சித்தர்கள்ன்றவங்க 18 சித்தர்கள் புராணங்களை சொல்லப்படுது.
15 சித்தர்கள்.
கோடான கோடி சித்தர்கள் இந்த பூலோகத்துல இருந்து இருக்காங்க. அவங்களுக்கு வந்து வெளி உலகத்துக்கு தெரியாது. அவங்க எல்லாருமே வழிபடுற தெய்வம் அவ்வளவுதான் மூல தெய்வம். அவங்க அவளை போட்டு வழிபட்டு தான் எல்லா செயலும் செய்வாங்க. ஒரு காரியம் செய்யணும்னு நினைச்சாங்கன்னா பாலாம்பிகையை போட்டு வணங்கிட்டு அவங்ககிட்ட உத்தரவு கேட்டுட்டு தான் எல்லா சித்தர்களும் அவங்க செயல்படுவாங்க.
சிமெண்ட் மூட்டை தூக்கின்னு வாட்டெல்லாம் அந்த மூளை வை.
சித்தர்கள் வந்து பொதுவா என்னன்னா, மக்கள் நமக்கு பின்னாடி வர
அந்த பொருள் சாமான் ஃபுல்லாக வை.
இறை பக்தியில மக்கள் திளைக்கணும், நல்லதே நடக்கணும்ன்ற அவங்க எந்த சுயநலமும் இல்லாததான் இந்த எல்லா சித்தர்களும் வாழ்ந்திருக்காங்க. அதுதான் சித்தர் புருஷர்களுடைய அவதாரமே. அது வந்து இறைவனால படைக்கப்பட்டவங்க அருளாசியோட சித்தர்களா இருக்கிறாங்கன்னா அவங்க வந்து அவங்களுக்கு எல்லாருக்கும் வழிகாட்டி இந்த பாலாம்பிகை தான்.
மூடி மட்டும் சிமெண்ட் மூடி
வாழையை போட்டு வழிபட்ட பிறகுதான் வருவாங்க. திருச்சி பக்கத்துல உய்யகுண்டான் மலைன்னு ஒரு இடத்துல இருக்கு.
சரி
அங்க வந்து குழுமாயம்மன் ஒரு அம்மன் இருக்கு.
சரி சரி.
குழுமாயம்மன் அவங்கள இந்த அம்மனுடைய அவதாரம் அவங்க. அந்த அம்மானையும் போய் வழிபட்டு தான் அந்த அந்த பக்கத்துல வரவங்க. ஏன்னா அந்த காலத்துல நடந்து ரொம்ப தூரம் போக வேண்டியது இருந்தா இல்லையா? அவங்க என்னதான் சித்து இருந்தாலும் இறை பணிக்குன்னு வரும்போது அவங்க முழுசா நம்ம இந்த பூலோகத்துல பிறந்தவங்களுக்கு இன்ப துன்பம் எல்லாமே அனுபவிப்பாங்க. யாரா இருந்தா பாலாம்பிகை அவகிட்ட போய் நிக்கிறதுக்கே பெரும் புண்ணியம்.
பாலாம்பிகை.
அந்த சென்னையில இந்த மாதிரி பாலாம்பிகை எங்க அந்த குகையில, பாதாள குகையில போய் அமைந்து எல்லாருக்கும் இந்த தரிசனம்
அது சுயம்பு தான் இல்லையா?
ஆமா, தேவதான்
சுயம்பு தான், சுயம்பு. அதாவது இங்க இருக்கிற ஜீவராசிகள் 84 லட்சம் யோனி பேதங்கள்லாம் இருக்கிற ஜீவராசிகள் அங்க போயிட்டு அந்த அம்மாவை டெய்லி வணங்கிட்டு தான் வேலை செய்யுது.
எனக்கு தான் போறோம்.
நம்ம கண்ணுக்கு தெரியல. இப்ப கூட பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான ஜீவராசிகள் வந்து அந்த அம்மா சூட்சமா நம்ம ஊன கண்ணுக்கு அவங்க வந்து வணங்கிட்டு தான் எல்லாருமே போறாங்க.
ஆமா, நமக்கு தெரியாது. ஆமா ஆமா.
எல்லா இந்த மலையில இருக்கிற ஜீவராசிகள் எல்லாமே வணங்குது. இந்த மலைக்கு என்ன விசேஷம்னா சொல்ல முடியாத மூலிகைகள் வனம், ஏகப்பட்ட வனம் இருக்குது. இங்க அம்பாள் இங்க வந்து அமைதியா இங்க வரவங்க எல்லாருக்குமே நோய் நொடி ஆயுள் ஆரோக்கியம் இங்க சிறப்பா நடக்கும். நியாயமான கோரிக்கை என்ன கேட்கறாங்களோ அதை நிறைவேற்றி கொடுக்கறதுல
இப்ப ஆயுள் ஆரோக்கியம்னு சொன்னோடனே பாதி ஹாஸ்பிட்டல்ல மூட வேண்டிய ஆயிடும் போலுக்க.
ஆமா, அதுதான். அதனாலதான் இங்க சுத்தி சுத்தி
அப்புறம் நாளைக்கு இதை வச்சு வேற ஏதோ ஒரு கேங் வார் மாதிரி ஸ்டார்ட் பண்ணி வேற ஏதோ பண்ணிடுவாங்களே.
ஒன்னும் பண்ண முடியாது, ஒன்னும் பண்ண முடியாது. நியாயமான கோரிக்கையை பாலாம்பிகிட்ட சரி, எங்க அரிசி அம்மன் கிட்டயும் வந்து நின்று கேட்டாங்களா நியாயமான கோரிக்கை அவங்களால தாங்கக்கூடிய வெயிட்டை தாராளமா உடனே செய்வாங்க. வாழையம்மன் வந்து சித்தர்கள் அகத்தியர்ல இருந்து அகத்தியர், சிவவாக்கியர், திருமூலர், குவாரக்கர், போகர், ராமதேவர், தன்வந்திரி, சுகதம்பி சித்தர், இடைக்காட்டார், வான்மிகர், பாம்பாட்டி சித்தர், கொங்கனார், சுந்தனார், மச்சமுனி, கமலமுனி, சட்டநாதர், பதஞ்சலி, பொன்னாக்கீசர் வரைக்கும் 18 சித்தர்கள்.
18 சித்தர்
இவங்க 18 சித்தர்களுக்கும் அந்த அம்மா தான் குரு. இது இல்லாம தெரியாம ஆயிரம் கோடிக்கணக்கான சித்தர்கள் உருவாகி
அந்தந்த ஊர்ல வணங்கி அப்படி அப்படியே சமாதி ஆயிரும்.
வந்து இருக்காங்க. இதுதான் சமாதி நிலை. அந்த அந்த லிங்கத்தை படைக்கிறது அது வேற சப்ஜெக்டா போயிடும்.
அது வேற, அது வேற.
அம்பாள் வந்து அவங்களுக்கெல்லாம் வழிகாட்டி. இந்த ஏரியா சென்னை சிட்டியில எங்கேயுமே வாழையம்மன் இல்ல. ரெண்டாவது பாதாளத்துல உள்ள குகையில அம்மன் இருக்கிறா.
எங்கேயுமே கிடையாது.
நாங்க அதுக்கு வந்து ரொம்ப காலம் இருக்கு.
அது இந்தியாவிலே எங்கேயும் கிடையாது.
எங்கேயுமே கிடையாது, எனக்கு தெரிஞ்ச எங்கேயுமே இல்லை, எனக்கு எங்கேயுமே கிடையாது.
பாதாளத்துல இந்த மாதிரி எங்குமே அம்பாள் இல்லை.
இவ்வளவு தத்துவமா இருக்க மாட்டான்.
ஆமா,
அது சுயம்புன்னு வேற சொல்லிட்டீங்க.
டெய்லி
கண்
அது அந்த மகரிஷிக்கு தெரிஞ்சு அதுக்கப்புறம் தான் இங்க வந்து.
டெய்லி
நேத்திரம் வந்து அவ்வளவு விசேஷமா இருக்கும். கண்ணுல பார்த்தாலே அந்த வரத்தை கொடுத்து ரெடியா இருக்கா. அவ்வளவு விசேஷமா இருக்கும், நல்லா இருக்கும்.
ஆமா, அந்த இடமே உங்களுக்கு சூழ்நிலையாவா இருக்கும். எல்லாம் எவ்வளவு ஜீவராசிகள் உள்ள எல்லாமே இருக்கும். ஆனா எந்த யாரும் இது வரைக்கும் அந்த எந்த தொந்தரவும் பண்ணது இல்லை.
தீண்டது கிடையாது, ஒண்ணுமே தீண்டது கிடையாது.
நம்ம பாட்டு போயிட்டு பூஜை பண்ணி அபிஷேகம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சிறப்பு அபிஷேகம் ஐயா பண்றாங்க.
விஷ ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்ணுவோம்.
சிறப்பா நடந்துன்னு இருக்குது. அது நம்ம பாக்கியம் இருக்கிறவங்க அந்த அம்பாள் அருள் பெறறதுக்கு நாங்க கேட்டுக்கிறோம்.
விஷ ஜந்துக்கள் இருக்கு, ஒண்ணு தீண்டாது.
நன்றி நன்றி.
பாக்கியம் இல்லாத அது வர்றது வராதுன்னு கொஞ்சம் வர்றதுல கொஞ்சம் சிரமம் இருக்குது.
பாக்கியம் இல்லாதவங்க வரப்போறது இல்லை அவங்க.
படி ஏறி வரணும், அந்த மாதிரி வாகனம் வர்றதுக்கு சாலை
வழி இருக்கு,
ஆமா,
வசதி இருக்குது.
அதுல
வழி இருக்கு.
எங்களுக்கு போன் பண்ணி கேட்டாங்கன்னா அலுவலகத்துல போன் பண்ணி கேட்டா எப்படி வர்றதுன்னு வழி சொல்லுவோம்.
கொஞ்சம் போடணும், சொல்லிடுவோம்.
அதான்.
தாராளமா வந்து தரிசனம் பண்ணிட்டு போகலாம். எல்லா பக்தருக்கு பக்தர் கோடிகள் வந்து வந்து இதை வந்து அனுபவிக்கணும்.
அதே சமயத்துல
நாங்க சொல்றதுன்றது 1% தான்.
ஆமா,
அவங்க வந்து இந்த உண்மையை உணர்ந்து, உணர்வு தான், உணர்வு நம்பிக்கை ரெண்டு விஷயம்.
பக்திங்கிறதே உணர்வு தானே. இது ஒன்றும் அதான்.
இங்க வந்து அதை உணர்ந்து இந்த கோயில் சிறப்பா நம்ம பல தலைமுறைகளுக்கு இந்த இடம் வந்து தெரியணும், வந்து அனுபவிக்கணும். நம்மளோட இது இல்ல, எல்லா மக்களும் நம்ம வாரிசுகள்லாம் வந்து அனுபவிச்சு இந்த பலாபலனை முழுமையா அனுபவிக்கணும்னு நான் கேட்டுக்கிறோம்.
நன்றி நன்றி.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா,
மிகப்பெரிய பெரிய மனசு உங்களுக்கு. நீங்க உங்களுக்கு கிடைச்ச பாக்கியம் எல்லாரும் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இந்த ஆலயத்துல இருக்க நிர்வாகிகளும் சரி, கூட செய்யற எங்களோட வேலை செய்யற எல்லாருமே சரி, ஒரு இறை பண்போட மட்டும் தான் வேலை செய்யறோம்.
அதான்
யாருமே வந்து ஒருத்தர் ஒருத்தர் இதுவே கிடையாது.
அதான்
அவ்வளோ வந்து விழுந்து விழுந்து வேலை செய்வாங்க. ஏதாவது ஒரு சவாலும் பக்தர்களும் சரி, இங்கேயும் சரி, எந்த ஒரு விழா வந்து சரி, எந்த வேலையுமே யாருமே டைம் பார்க்க மாட்டோம்
அதான் அதான்
தெய்வமும் எங்களுக்கு ஆதரவா இருக்குது, நிர்வாகிகளும் ஆதரவா இருக்காங்க, பக்த கோடிகளும் ஆதரவா இருக்காங்க.
எல்லாமே. அதனால எங்களால எல்லாமே செய்ய முடியுது.
எங்களால எங்க வயசுக்கு மீறி எங்களுக்கு வந்து ஒரு தெம்பு கொடுக்குது.
இல்ல ரொம்ப விசேஷம் டெம்பர் கொடுக்குறது காரணம்
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
இதுதான் உண்மை.
கூட இருக்க நிர்வாகிகள் தான்.
கண்டிப்பா கண்டிப்பா. அதாவது என்ன வேணாலும் இருக்கலாம், எவ்வளவு ஆள் அம்பாரி படைகள் காசு பணம் எல்லாமே இருக்கலாம். நிம்மதிங்கிற அந்த அந்த ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் இருக்கான்னு கேட்டா சொல்ல முடியாது யாராலையும். அது இருக்குங்கிறீங்களே, அதுக்கு மேல என்ன வேணும்?
அது ரொம்ப இருக்கு, அதிகமாவே இருக்கு. அதுல இருந்தே நான் உணர்ந்துட்டோம். அது
கண்டிப்பா ஆயுள் ஆரோக்கியம் நிறைவு.
அதுக்கு மேல இதுவே இறைநிலை.
இறைநிலை அதான்
நாங்க சந்தோஷமா இருக்கோம் அப்படிங்கிறதே இறைநிலை.
ரொம்ப அது அதிகமா இருக்கு.
சந்தோஷமா இருக்கோம் யாருமே சொல்றது இல்ல, எவ்வளவு கொடுத்தாலும். இது கிட்டத்தட்ட ஒரு சூன்ய நிலை, இறைநிலைன்னு தான் சொல்லணும்.
எனக்கு தெரிஞ்ச இப்ப வந்து வந்தாக்கா இந்த கோவில் ஆரம்பிச்சு 6-7 மாசத்துலயே பார்த்தீங்கன்னா ஒரு 8-9 பேருக்கு கல்யாண தடை இருந்து, அந்த கல்யாண தடைலாம் இப்ப நீங்க ஒருத்தர் பத்திரிக்கை கொடுத்தாங்க, இப்ப கடைசியா ஒருத்தர் பத்திரிக்கை கொடுத்துட்டு போயிருக்காங்க.
சரி சரி.
அவ்வளவு தூரம் விசேஷமா நடந்துட்டு இருக்கு.
ஓ
இது பண்ணியாச்சு இல்ல, கல்யாண பத்திரிகை இப்ப கொடுத்துட்டு போயிருக்காங்க. 8வது பத்திரிகை இப்ப என்கிட்ட வந்து.
ஓ, கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னு.
ஆமா, அடுத்து இன்னொருத்தர் ரெடியா இருக்காங்க. இப்ப அவங்களுக்கு ரெடி பண்றாங்க, அதுவும் வந்துடும்.
ஓ
ஒன்னா வந்துட்டே இருக்கீங்க.
சரி சரி.
திருச்சியிலிருந்து லால்குடி போற வழியில இடையாற்றமங்கலம் ஒரு ஊர் இருக்குது. அங்க ஒரு சிவன் கோயில் இருக்குது. அங்க அத்திரி மகரிஷி விநாயகர் எப்படி இருக்கார் வெளியே, சிவனுக்கு வெளியே இருப்பாரு. அவர்கிட்ட போய் அந்த ஊர்ல இருக்கவங்க எல்லாருமே பத்திரிகை, முதல் பத்திரிகை அவருக்கு தான் கொடுப்பாங்க. அவரு வந்து வாங்கி அனுஷியா தேவி கிட்ட சொல்லி சிறப்பா செய்யறதுக்கு ஆசீர்வாதம் வாங்கி கொடுப்பாராம். அது அங்கெல்லாம் அனுஷியா தேவி கிடையாது, ஒரு மானசீகமா அம்பாள் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி கொடுப்பாரு.
ஓ,
ஆமா, பதிதாண்டா பத்தினி. அந்த அம்மா பத்தி எல்லாம் சொல்ல பேசுறதுக்கு எல்லாம் இறங்கி திருவருள் 1000 கலைகள் கொண்டவர். ஒரு கலைன்றது ஒரு சூரியன், 1000 கலைகள் கொண்டவர் அனுஷியா தேவி.
உண்மை.
அவ்வளவு சக்தி கொண்டவர். பூலோகத்துக்கு வரும்போது எல்லாத்தையும் அங்க வச்சுட்டு கொஞ்சம் ஒரு கோடான கோடியில ஒரு சக்தி எடுத்துன்னு தான் இங்க வந்திருக்கிறான்.
மனுஷியா
அதுக்கே 3 பேருக்கும் அம்மாவாயிட்ட, 3 பேரையும் குழந்தையாக்கி அம்மாவாக்கி அவ்வளவு பெரிய பலசாலி.
ஆமா,
வெளியே வரமாட்டா, அது உள்ளுக்குள்ளே இருக்கணும்னு தான் விரும்புவா. வெளியே யாருக்குமே தெரியாது. ஏன்னா பாக்குற சக்தியும் வேணும் அவளுக்கு. அவ்வளவு பெரிய ஆற்றல் கொண்டவ. அது 1000 கலைகள்னா சும்மா இல்லாத ஒரு கலைகள் ஒரு சூரியனுக்கு ஒரு கலைன்னு சொல்லுவாங்க.
அதான்
1000 சூரியன் கொண்ட சக்தி கொண்டவ. ஏதோ கோடானு கோடி எல்லாத்தையும் அங்க மேலே விட்டு, ஏன்னா மக்கள் தாங்க மாட்டாங்கன்னு ஒரு சூரியன் இவனை சிவபெருமான தவிர வேற யாருனாலேயே தரிசனம் பண்ண முடியாது. அம்பாவுக்கு தரிசனம் பார்க்கவே முடியாது. அவ்வளவு பவர்ஃபுல்லான அந்த அம்மா. இது வந்து மக்களுக்கு சேவை, மக்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும்னு அவங்களும் பூமியில பிறக்கும்போது அவங்களுடைய கர்மா அது. அவங்க அவருக்கு மனைவியா வந்து அத்திருமதி பிரம்மாவால உருவாக்கப்பட்டது.
அதான்
இதோ வந்துட்டேன்.
அதனால அவங்க வந்து அந்த மாதிரி பண்றாங்க. வாழையம்மன்னா அது ரொம்ப சிறப்பு. சித்தர்களாலே மட்டுமே ரகசியமா பாதுகாக்கப்பட்டு வழிபட்டு வந்த அம்மன் இப்ப உலகத்துக்கு
ரகசியமா பொதுமக்களுக்கோசம் பக்தர்களுக்கோசம் வெளியே வந்திருக்காங்க.
இப்பதான் உலகத்துக்கு தெரியும் தெரியட்டும்னு சொல்லி இப்ப பெரிய மனசு பண்ணி இப்பதான் வந்து
ஆமா,
வழி
எல்லாருக்கும் தெரிய வச்சிருக்காங்க.
ஆனா இந்த பலனை எல்லாருமே அனுபவிக்கணும்.
நம்மளும் அனுபவிப்போம் சார். நன்றி சார்,
சென்னையில இவ்வளவு பெரிய ஆச்சரியமா இருக்கு சார்.
சென்னையில இவ்வளவு
நன்றி சார். மிகப்பெரிய விஷயத்தை பகிர்ந்திருக்கீங்க.
ஆனா இது பிரபலமா கோயில் பெரிய கோயிலாகும்.
இது எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது எங்க பொறுப்பு.
வேணா பாருங்க.
நல்லது.
நன்றி ஐயா.
மக்கள் பயன்பெறணும், நம்ம வாரிசுகளும் பயன்பெறணும்.
ஆமா, பின்னாடி வர வாரிசுகள் நல்லா வரணும்.
எங்களுடைய கோரிக்கை அவ்வளவு, எங்களுடைய எண்ணங்களும் அதான்.
அதுதான்
அதான்
அந்த எண்ணத்துல தான் நாங்க விதை விதைச்சிருக்கிறோம். கொஞ்சமா பாதுகாத்துன்னு வரோம்.
முளைச்சி வர ஆரம்பிச்சிட்டு இருக்கு.
அது பெருசாக்கிட்டோம்னா வரவங்க அனுபவிக்கணும்ன்றதுதான் எங்களுடைய ஆசை.
நான் பெரிய பெரிய கோயில் இருக்கு சார்.
வந்துடும் வந்துடும் வந்துடும். நன்றி ஐயா.
நீங்கள் கேட்ட ஆடியோ பதிவில் குறைகள் இருந்திருக்கும், மன்னிக்கணும். அத்திரி ஈஸ்வரருடைய முழு அபிஷேக பதிவும் அம்பாள் அனுசுயா தேவியினுடைய மொத்த அபிஷேக பதிவும் அடுத்த பதிவில் நீங்கள் பார்க்கலாம். இது ரொம்ப அரிய பதிவு. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, மூலவர்கள் வந்து வீடியோ எடுக்கவே முடியாது. ஆனால் வீடியோ எடுக்கக்கூடிய பாக்கியத்தை எனக்கு கொடுத்தாங்க. கண்டுகளியுங்கள். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.